ஸோ இந்த பிளவுங்கிறது பாமகவை காலி பண்ணிடும். மீண்டும் இந்த பிளவுல இருந்து மீண்டு வரணும்னா உங்களை எல்லாரும் சீப்பா தான் மதிப்பாங்க. உண்மையிலே அன்புமணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் சந்திச்ச அணிபடி நின்று இருப்பாருன்னா தமிழக அரசியலே மாறி இருக்கும். அன்புமணிக்கு ஒரு சீப் மினிஸ்டர் சான்ஸ் வரக்கூடிய அளவுக்கு வந்திருக்கும். ஆனா seeman அன்னைக்கு இருக்கக்கூடிய உறுதியான நிலைப்பாடு அன்னைக்கு அன்புமணி கிட்ட இல்லைன்னு தான் நினைச்சேன். ஆனா அன்புமணி சொல்றதை பார்த்தா அந்த பத்தொன்பது முடிவுக்கு யார் காரணங்கிறது எனக்கே டவுட்டா இருக்குது. பதினாறுல அஞ்சரை பர்சன்ட் எடுத்தவங்க கலைஞரும் ஜெயலலிதாவும் இல்லாத பத்தொன்பதுல தனிச்சு நின்று இருக்கணும்.
ஒரு எட்டு பத்து பர்சன்டேஜ் வரதுக்கான வாய்ப்பு இருந்தது.
எங்கேயோ போயிருப்பாங்க, தமிழக பொலிட்டிக்கல் டைனமிக்ஸே மாறி இருக்கும். அது நான் அன்புமணி தான் காரணம் நான் நினைச்சேன். நீ அன்புமணி சொல்றதை பார்த்தா வேற மாதிரி இருக்குது. ராமதாஸை வச்சு மாற்ற முன்னேற்ற அன்புமணின்னு சொல்லி அஞ்சரை பர்சன்ட் தான் எடுத்தீங்க. நான் அந்த அஞ்சரை பர்சன்ட் தான் உங்களை இன்னைக்கு அரசியல் சக்தியா வச்சிருக்குது. நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா அரசியல் சக்தி தான், வட தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய சக்தி தான். உங்க உடஞ்சி போனதுல நீங்களும் சக்தி இல்லைங்கிறதுல அந்த அந்தஸ்தை இழந்து போறீங்களே, இதுதானே இப்ப பலகீனம். இதை எப்படி சரி செய்ய போறீங்க? ஜி கே மணி அண்ணன் தெளிவா சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப உருக்கமா பேசியிருக்காரு. சேர்ந்து நின்னாதான் ஏதாவதுன்னு ரெண்டு வாரம் பேசணும்னு. பெரிய சிரமங்கள் இருக்குது. ராமதாஸ் இல்லாம இந்த நிர்வாகிகளை வச்செல்லாம் ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. ஓட்டர்ஸும் கேடர்ஸும் ராமதாஸ் தாங்க இருக்காங்க, என் கருத்து. எடப்பாடி கருத்தும் அப்படித்தான் இருக்கும். அப்போ எப்படி அன்புமணிக்கு அவர் சீட்டை தருவாரு? ராமதாஸே சொன்னார், நம்ம கட்சிக்கு ராஜ்யசபா வருமானு கேட்ட கேட்டார். இல்லையா நான் வர வச்சு தாரேன்னு, முத ராஜ்யசபா உனக்கு தாரேன்னாரு. வார்த்தையை நழுவிட்டாரு, அது வேற விஷயம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களை அரசியல் ரீதியா வீழ்த்தி காட்டுவேன்னு வீழ்த்தி காட்டுனவன், பத்தொன்பதுலயும் வீழ்த்தி காட்டுனவன்.
ம். ம்.
ஆனா நீங்க பெரிய சக்தின்னு என்னைக்கு உங்களை நான் மதிச்சு பேசக்கூடியவன். வன்னியர் ஜாதிக்கு நீங்க செய்த நன்மை எந்த ஜாதிக்கு இன்னொரு தலைவர் செய்யலைங்கிற உண்மையை வெளிப்படையா சொல்லக்கூடிய உங்ககிட்ட இருக்க கூட அதை சொல்லிட மாட்டான். இன்னொருத்தரை தலைவரா போட்டு நீங்க நிறுவனரா இருந்தா டீல் பண்ணிருப்பீங்க. உங்க சொந்த மகனை தலைவரா போட்டு அவரை நீங்க எம்பவர் பண்ணி விட்டதுல இப்ப டீல் பண்ணல சிரமப்படுறீங்க.
சார், ஆனால் அந்த கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, ஐயாவை மட்டுமே வச்சு கட்சியை வளர்த்துற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு லீக்கா இருக்கக்கூடிய அந்த ஆடியோவில் பேசியிருக்காங்க.
ஐயாவை மட்டுமே கட்சியை வளர்த்திருக்க முடியுமாங்கிற வார்த்தை வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஐயாவுக்கு மகனை எம்பவர் பண்ணி விட்டு வளர்த்து விட்டுக்கிட்டு அவர் கண்டெயின் பண்ண முடியாம ஐயா திணறதுதான் காரணம். அல்லது இந்த அம்மையார் இந்த வார்த்தையை பேசியிருக்க முடியாது.
ம். வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வாங்க தம்பி, நல்லா இருக்கு தம்பி.
பாமகல வந்து தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். எதை நோக்கி நகர்கிறது பாமக? நான் தான் கட்சியினுடைய தலைவர், என்னுடைய சைனுக்கு தான் வேல்யூ இருக்குன்னு சொல்லிட்டு அன்புமணி சொல்லியிருக்காரு. அவர் வந்து அம்மாவையே வாட்டர் கேனை தூக்கி அடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்த பரபரப்புக்கான காரணம் என்ன? எதை நோக்கி நகருது பாமக?
இப்போ பேசின விஷயத்தெல்லாம் மீண்டும் பேசாண்டாம், புதுசாக பேசுவோம்.
ம் ம்
இப்போ இவங்க அடுத்து என்ன செய்ய போகிறாங்க? ஒன்றிணைன்னு சொல்கிறாங்க.
ம்
ஒன்றிணைதுக்குள்ள சிக்கல் என்னன்னா, ராமதாஸ் அன்புமணியை டேமேஜ் பண்ணிட்டார்.
ம்
டாப் ஆஃப் the all Pasumpon Muthuramalinga Thevar மாதிரி ஒரு முக்குலத்தோர் ஐக்கான் மாதிரி வன்னியர் ஐக்கானா வந்த குருவா அவமானப்படுத்தினாருன்னு சொல்லி டேமேஜ் பண்ணிட்டார்.
ம்
இவர் நான் தான் கட்சிங்கிறார், அதாவது பொதுக்குழு செயற்குழு நம்ம தான் இதுன்னு சொல்கிறாரு.
ம்
இந்த சூழ்நிலையில அன்புமணிக்கு அடுத்த நகர்வு என்ன? அவர் கூட்டணி போறாரா? கூட்டணி போனால் ரெண்டு பேருக்கும் சேர்த்து இருபத்தி மூணு சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
அன்புமணிக்கு மட்டும் என்ன சீட்டு கொடுப்பாங்க?
ம்.
அன்புமணி ஸ்பிளிட்டில் தன்னோட பலம் என்னங்கிறது நிர்வாகிகளை காட்டி நிரூபிச்சிட்டாரு, வாக்கில் நிரூபிச்சிட்டாரா?
ம்.
பசுபதி குமார் பராசு கிட்ட தான் எல்லாரும் இருந்தாங்க, மத்திய அமைச்சரும் இருந்தாங்க.
ம்.
கடைசியில் களம்னு வரும்போது சிராக் பஸ்வானை தானே பாஜகவே முடிவு பண்ணாங்க.
சரி.
அப்போ எந்த கூட்டணி கட்சி அன்புமணியை முடிவு பண்ணுவாங்க?
ம்.
ராமதாஸ் இல்லாத அன்புமணியை எந்த கூட்டணி கட்சி முடிவு பண்ணுவாங்க?
ம்.
எவ்வளவு சீட்டுக்கு முடிவு பண்ணுவாங்க? அப்ப ராமதாஸ் என்ன செய்வார்? இதுதான் யூகம்.
ம்.
திமுகவுக்கு ரெண்டு பேருமே தேவையில்லை.
ம்.
திமுக வட தமிழகத்தில் விக்கிரவாண்டி களத்தை எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டதிலேயே புரோ வன்னியர் அன்னியூர் சிவா விட்டு நான் வன்னியர்களை கன்சால்டேட் பண்ணி அறுபத்தி மூணு சதவீத வாக்குக்கு போயிட்டாங்க.
ம்.
அந்த அறுபத்தி மூணு சதவீதம் இடைத்தேர்தல் தானேன்னு சொல்லக்கூடிய என்னுடைய நண்பர்கள், மதிப்புக்கும் பாசத்துக்கும் உரியவர்கள், எல்லார் பேரையும் சொல்ல நான் விரும்பல.
ம்.
என்ன சொல்லதுக்கும் எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை.
ம்.
நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான், பாசத்துக்குரியவர்கள் தான். அவர் மேலே அவர்கள் மேலே எனக்கு யார் மேலே எந்த இதுவும் கிடையாது.
ம்.
என் கருத்து நிலைக்கிறதுக்கு தான் அவங்க பேரை சொல்லி அந்த கருத்தை நான் முன்னுக்கு கொண்டு வருவேன். இடைத்தேர்தல் பொருந்தாது, ஓகே, நானே சொல்லியிருக்கேன் இடைத்தேர்தல் பொருந்தாது.
ம்.
பட் இதில் சில தரவுகளை பார்க்கணும். ஈரோடு கிழக்கில் அறுபத்தஞ்சு சதவீதம் செந்தில் பாலாஜி அதிரடியில் எடுத்த அண்ணா திமுக திமுக அணி பொது தேர்தலில் ஈரோடு கிழக்கில் ஐம்பத்தேழு சதவீதம் வாக்கு எடுத்திருக்கு.
ம்.
எட்டு சதவீதம் தான் இடைத்தேர்தலுக்கும் பொது தேர்தலுக்கும் வித்தியாசம்.
ம்.
அப்போ இன்னைக்கு அறுபத்தி மூணு சதவீதம் விக்கிரவாண்டியில் எடுத்துட்டாங்க. இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை ரெட்டேல வாக்கே உதயசூரியனுக்கும் போயிட்டு. அப்போ அங்கே நடந்தது வேற ஒரு போலரைசேஷன்.
ம்.
இதில் ஜெனரல் எலெக்ஷன் வந்தால் திமுக அணி இந்த மாதிரிப்பட்ட தொகுதிகளில் எட்டு சதவீதம் இழந்ததுக்கு பதிலாக பதிமூணு சதவீதம் இழக்கிறாங்கன்னு வைங்க.
ம்.
ஐம்பது சதவீத வாக்கு விக்கிரவாண்டி மாதிரிப்பட்ட ஸ்ட்ராங் வன்னியர் பெல்ட் தொகுதிகளில் ப்ரோ வன்னியர் கன்சால்டேட் தலித் பறையர் சமூக மறையர் பறையர் அந்த சமூக சகோதரர்கள், கன்சால்டேட் கிறிஸ்டின் முஸ்லீம் நாயுடு ரெட்டி உடையார் பிள்ளை சமுதாய சீமானே பார்த்துக்குவார்.
ம்.
தெலுங்கு தாய்மொழி மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய வேலையை சீமானே பார்த்துக்கிடுவார். தெளிவாக பார்த்துட்டார். கலைஞர் தான் அந்த கன்னடம் தெலுங்கு மலையாளம் இதை வந்து அந்த பாட்டிலேருந்து எடுத்து விட்டுட்டாருன்னா இப்போ இன்னைக்கு இதே ஈரோடு கிழக்கில் அருந்ததியர் நூறு சதவீதம் போட்டிருக்காங்க, நாயுடுகள் நூறு சதவீதம் உதயசூரியன் போட்டிருக்காங்க. அது சீமானே பார்த்துக்கிடுவார். இதெல்லாம் கன்சால்டேட் ஆகி ஐம்பது சதவீதத்துக்கு மேலே திமுக அணி வாக்கெடுத்துருவாங்க.
ம்.
அப்போ திமுகவுக்கு தேவையில்லை. யாருக்கு தேவை? எடப்பாடி பழனிசாமிக்கு தேவை. ராமதாஸ் இல்லாத அன்புமணிக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன என்ன மரியாதை கொடுப்பாரு?
ம்.
என்ன கொடுப்பாரு? ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தேவைங்கிறத நான் மறுக்க வரல.
சரி.
ஏன்னா இவங்களை யாராவது இருந்தால் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு சீட் கன்வெர்ட் ஆகும்.
ம்.
ஏன்னா நான் பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் வந்து இந்த லெவலில் ஒன்றா ஒரே மாதிரி தான் பார்க்குறேன்.
ம்.
சட்டமன்றத்தை விடவும் இதாக தான் நான் பார்க்குறேன். சீமானுக்கு கீழே பல இடங்களில் டாக்டர் ராம் இவர் எடப்பாடி பழனிசாமி போனதே ரெண்டு பேருக்குமே பிஎம் கேண்டிடேட் இல்லை, அது ரெண்டு ஒரே மாதிரி நடந்தது. அப்போ இது தேவை தான். என்ன சீட்டு கொடுப்பார், எப்படி சீட்டு கொடுப்பார், என்ன ஓட்டு வரும், என்ன கேரண்டி இருக்கு? அன்புமணியும் ராமதாசும் சேர்ந்து இல்லாத போது ஒருத்தரை மட்டும் சேர்த்தா என்ன ஓட்டு கிடைக்கும், இன்னொருத்தர் எதிரணிக்கு போக மாட்டாரா?
ம்.
அப்போ மொத்தத்தில் திமுகவுக்கு இருந்த எதிர்ப்பு அதுலேயும் குறைஞ்சு போச்சு.
ம்.
ஸ்டாலினுக்கு அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டம் ஆகுது. உள்ளாட்சி தேர்தலில் வச்சா பாமக பிரிஞ்சிடும், இன்னொரு உள்ளாட்சி தேர்தல் வச்சா பாஜக பிரிஞ்சிடும், பார்லிமெண்ட் வந்தால் அதிமுக பாஜக பிரிஞ்சிடும், அடுத்தால சட்டமன்றம் வந்தால் பாமக பிளவுபட்டு போகும்.
ம்.
அப்போ ஸ்டாலினுக்குங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்பு தான். அரசியல் எல்லாத்துக்கும் கிடைக்கும், ஸ்டாலினுக்கு எக்கச்சக்கமே கிடைக்குது.
ம்.
அப்போ அவர் வந்து ஆல்ரெடி அவர் நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேலே போகக்கூடிய ஒரு ஐம்பத்தஞ்சுன்னு குமுதை போட்டு போட்டுட்டாங்க. இது ஐம்பத்தஞ்சுன்னு இந்தியா டுடே கொடுத்துட்டாங்க. ஜேர்னலிஸ்ட் சுரேஷ் வந்து நாற்பத்தி மூணு கொடுக்குறாரு, நான் நாற்பத்தஞ்சு கொடுக்குறேன். அப்போ இந்த பிளவுக்கு பிறகு திமுகவோட வெற்றி வாய்ப்புங்கிறதும் ரொம்ப இதாகுது. அப்போ திமுக தான் ஜெயிக்கும், நம்ம ரெண்டாவது இடத்தை தக்க வச்சுட்டு போதும்னு எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்ணும்போது எப்படி சீட்டு அள்ளி கொடுப்பார் எடப்பாடி பழனிசாமி? திமுக தான் ஜெயிக்குங்கிறது இந்தியா டுடே சொல்லுது, இது குமுத ரிப்போர்ட்டர் சொல்லுது, ஐம்பத்தைந்து சதவீதம் ஓட்டு கொடுத்து சொல்றாங்க. எதிர்த்து களமாடக்கூடியவங்க கூட திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்லிக்கிட்டு சும்மா அவங்க ஆசைக்கு கடும் போட்டின்னு அமையாத அணியை வச்சு பொய்யா சொல்றாங்க.
ம்.
இல்லை, அவங்க கருத்து கணிப்பை நான் சொல்ல வரல, அவங்க எடுத்த கருத்து கணிப்பு எல்லாத்துக்குமே சரியா வந்திருக்கலாம். அது சரியா தப்பான்னு நம்ம கருத்து கணிப்பை நிரூபிக்க முடியாது, இல்லைன்னு நிரூபிக்க முடியாது. ஆனால் அமையாத அணியை வச்சு கருத்து கணிப்பு எடுக்கவங்களே திமுக அணி தான் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு போறான். அப்போ இந்த அணியில அவன் இருக்கும்னு நினைச்ச பாமக பிளவுபடுது. அப்போ திமுகவுக்கு வெற்றிங்கிறது தெள்ள தெளிவாயிருந்தா, திமுகவுக்கு போட்டி இல்லைன்னு ஆயிருது இல்லை. நான் இதை சொல்றது இல்லைன்னு ஏன் நான் கூச்சப்படலைன்னா, மோடி இருபத்தொம்பதுல வர்றதுக்கு தான் என் உழைப்பு எல்லாமே நான் நல்குவேன், அதில் நான் உறுதியாக இருப்பேன். பட் இதை ஏன் நான் சொல்கிறோம்னா, திமுக பற்றி நான் சொன்ன எதுவுமே தப்பாக வரலையே. அப்போ நான் சரியாக எனக்கு மனசுக்குள்ளே எது தோணுதோ அதை நான் அடித்து ஆணித்தரமாக சொல்லக்கூடியவன் தானே.
ம். ம்.
அப்போ இந்த பிளவும் திமுகவை தானே சப்போர்ட் பண்ணுது. சரி, பிளவுல வந்து யார் யாருக்கு யார் யார் எவ்வளோ சீட்டு கொடுப்பா, யார் யார் எங்கே போவா, எல்லாமே கேள்விக்குறியாகுது இல்லை.
புரியுது. ம். ஆமா.
அடுத்து என்ன எதிர்காலத்தில் என்ன? இப்போ நீங்கள் வீம்புக்கு பிளந்துட்டு இருக்கிறீங்க. ஒன்னா இருந்தே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தோத்துட்டு இருக்கீங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாஷ் அவுட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாஷ் அவுட். இதானுங்க டேட்டா.
ம்.
இந்த டேட்டாவை ஆர் மறுக்க முடியுமா, எம் அணி மறுக்க முடியுமா, எஸ் மறுக்க முடியுமா? யார் மறுக்க முடியும்?
அவ்வளவு சீட்லையும் வாஷ் அவுட்டு பாமக.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாஷ் அவுட், உங்க கூட நின்ன அதிமுக வாஷ் அவுட்டு. ஒரே ஒரு சீட்டு மட்டும்தான் பன்னீர்செல்வம் தன் திறமையால மகனை தேனியில் ஜெயிக்க வச்சார்.
ம்.
அதுல உங்களுக்கு பெரிய சம்பந்தம் இல்லை. இருபத்தொன்னுல அங்கேயும் சேலம் தருமபுரி நாலு சீட்டு தவிர வாஷ் அவுட் தான், ஒரு சீட்டு மயிலம் தப்பிச்சு.
ம்.
இப்ப அதிமுக பலகீனப்பட்டு போச்சு. ஓபிஎஸ் இல்லாதது பறையர், செங்குந்தர், உடையார், அகமுடையார் இந்த சைடு இந்த சமூகத்தை சேர்ந்த அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே கட்சியா ஒன்னாய அபகரிச்சுட்டு போயிட்டாங்க. நல்ல மனுஷன் ஓபிஎஸ் நீக்கிட்டாங்க.
ம்.
அப்ப நீங்க எப்படி போயிடுவீங்க, எங்க வெற்றி பெறுவீங்க?
ம்.
அப்ப வெற்றி இல்லைன்னு சொல்லும்போது எடப்பாடியே கட்சியை காப்பாத்தி பதிமூணு வருஷம் கருணாநிதி காப்பாத்தினா நம்மளும் கட்சியை காப்பாத்திட்டு போனா போதுன்னு அவரும் அந்த மூலை தான் போவார். உங்களுக்கு எப்படி சீட்டு தருவார்? ஒண்ணு. அப்போ நீங்க பிளவுல திமுகவுக்கு ஃபைட் கொடுக்க முடியுங்கிற அந்த ஹோப்பையே இழந்துட்டீங்க. போலியா பொய்யா கருத்து கணிப்புல ஒரு கூட்டணின்னு வச்ச கட்சியே பிளந்து போச்சு. ஆறு கேஐ எஸ் எல்லாமே ஏமாந்து போனாங்க.
ம்.
கற்பனையா நீங்க கருத்து கணிப்புக்கு வச்ச கட்சியே பிளந்து போய் நிற்குது. அப்போ இந்த லெவல்ல ஜெயிக்க முடியாதுங்கிற முடிவுக்கு எடப்பாடி வருவார். ஜெயிக்க முடியாதுன்னு முடிவுக்கு வரும்போது அவர் வந்து எப்படி சீட்டு அள்ளி தருவார்? ஸோ இந்த பிளவுங்கிறது பாமகவை காலி பண்ணிடும். மீண்டும் இந்த பிளவுல இருந்து மீண்டு வரணும்னா உங்களை எல்லாரும் சீப்பாக தான் மதிப்பாங்க. அப்போ அன்புமணி என்ன செய்ய வேண்டியது இருக்கும்? இரநூற்றி பத்து நாளும் கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
ராமதாஸை வச்சு மாற்ற முன்னேற்ற அன்புமணின்னு சொல்லி அஞ்சரை பர்சன்ட் தான் எடுத்தீங்க.
ம்.
ஆனால் அந்த அஞ்சரை பர்சன்ட் தான் உங்களை இன்னைக்கு அரசியல் சக்தியாக வச்சிருக்குது.
ம்.
நீங்க ஒன்றா இருந்தீங்கன்னா அரசியல் சக்தி தான், வட தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தி தான். நான் வந்து தெளிவாக பேசுவேன். தமாக மூப்பனார் இருக்கல்ல, கேப்டன் விஜயகாந்த் அவங்க பலவீனப்பட்டாங்க, மதிமுக பலவீனப்பட்டாங்க, நீங்க கடைசி வரை சக்தியா நின்னீங்க. இப்போ உடஞ்சி போனதுல நீங்களும் சக்தி இல்லைங்கிறதுல அந்த அந்தஸ்தை இழந்து போறீங்களே, இதுதானே இப்போ பலகீனம்.
ம். புரியுது.
இதை எப்படி சரி செய்ய போறீங்க?
ம்.
ஜி கே மணி அண்ணன் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப உருக்கமாக பேசியிருக்காரு.
ஆமா.
சேந்தன் அண்ணா தான் ஏதாவதுன்னு ரெண்டு வாரம் பேசணும்னு. அப்போ டாக்டர் ராமதாஸ் எப்படி அன்புமணிக்கு என்ன முக்கியத்துவத்தை கொடுத்து எடுத்து அது பேச போறாரு?
ம்.
பெரிய சிரமங்கள் இருக்குது.
ம்.
இது ஈகோ. எல்லாரும் ஸ்டாலினை போடுறாங்க, தங்கம்யா அந்த மனுஷன். எல்லாரும் சாதாரண ஜனங்களை, திமுகவுக்கு ஓட்டு போடாத பெண்களே தாய்மார்களே வந்து அது ஸ்டாலின் தங்கமானவன் பேசுறாங்க சாதாரண ஜனங்கள். அப்ப ஸ்டாலினுக்கு இமேஜே இந்த அப்ப மகன் தந்தை மகன் சண்டை வந்து ஸ்டாலினுக்கு இமேஜை தூக்குது.
ம். ம்.
நேற்று ஆர்கே நியூஸ் எயிட்டீன்ல வெளிப்படையாக பேசிட்டார்.
ம்.
ஸ்டாலின் மாதிரி ஒரு தங்கமான மகன் உண்டாங்கிற மாதிரி வச்சுட்டார். பொதுமக்கள் மத்தியிலையும் ஸ்டாலினுக்கு இமேஜ் இந்த விஷயத்திலுமே கூடுது. ஸோ எப்படி நீங்கள் கூட்டணி சேர போறீங்க, யார் கூட கூட்டணி சேர போறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கும் போது உங்கள் பலன் என்னன்னு மதிச்சு யார் கூட்டணி சேர்ப்பாங்க, அதில் எப்படி நீங்கள் வெற்றியை பெற போறீங்க? அப்போ அடுத்த வியூகம் என்ன? ஒரே ஒரு வியூகம் தான் அன்புமணிக்கு இருக்குது. இரநூத்தி பத்தாலும் தனிச்சு போட்டிட்டு பலத்தை காட்டுறது தான்.
ம்.
ராமதாஸ் இல்லாமல் இந்த நிர்வாகிகளை வச்செல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஓட்டர்ஸும் கேடர்ஸும் ராமதாஸ் தாங்க இருக்காங்கிறது என் கருத்து.
ம்.
எடப்பாடி கருத்தும் அப்படித்தான் இருக்கும். அப்போ எப்படி அன்புமணிக்கு அவர் சீட்டை தருவார்?
புரியுது.
ஸோ நீங்க பவர்ஃபுல்லாக பேரம் பேசக்கூடிய ஒரு கட்சி, கலைஞரை எட்டு புள்ளி ஒன்றுன்னு வச்சு ராஜ்யசபாவே வாங்குற கட்சி.
ம்.
அப்போ ராமதாஸே சொன்னார், நம்ம கட்சிக்கு ராஜ்யசபா வருமானு கேட்ட கேட்டார். இல்லையா நான் வர வச்சு தரேன்னு. அப்போ மொதல் ராஜ்யசபா உனக்கு தரேன்னார். வார்த்தையை நழுவிட்டாரு, அது வேற விஷயம். இப்போ அதையே சொல்லி அவரை குத்தி காட்டி ஒன்றும் ஆக போறதில்லை, அது என்னைக்கோ முடிஞ்சு போன கதை.
ம். ம்.
நானும் என் திறமையை காட்டி மிகப்பெரிய சசிகலா அம்மையாரை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சாதனை படைச்சிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
டாக்டர் ராமதாஸுக்கும் மனிதநீதிக்கு மனிதநீதின்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் பத்தொன்பதுலையும் நாம் சாதனை படிச்சுட்டேன். அவர் கேட்ட மாதிரி எம்பி ஆனோமா, ஒரு அமைச்சர் ஆனோமா, ஒரு இதானமா, அது ஆகலை. பட் அரசியல் ரீதியாக நம்ம சாதிச்சுட்டு தான் இருக்கிறோம். அது நம்ம நம்ம திறமை, உழைப்பு, ஐயா தாணுலிங்க நாடார் கிட்ட இருந்து படித்த அவரோட பழகுன இதனால நமக்கு கிடைச்ச மன உறுதி, எதற்கும் அச்சப்படாம நாம செயல்படுறது, யாருக்கு எதிராட்டும் வன்முறை சிந்தனை, ஒரு ஈ காக்க எறும்பு கூட துளியும் வராத ஒரு தன்மையில நாம அதை சாதிச்சுட்டு தான் இருக்கோம். டாக்டர் ஐயாவுக்கும் அது தெரியும். அந்த சூழல்ல இருந்த கட்சி நீங்க அன்புமணியை கொண்டு வந்தீங்க. நீங்க தீரனை டீல் பண்ணிட்டீங்க, பண்ருட்டி ராமச்சந்திரனை டீல் பண்ணிட்டீங்க, மணி அண்ணன் உங்களுக்கு லாயலாவே நின்றுட்டாப்ல. நீங்க பதவி இல்லாம இருந்த நீங்க அன்புமணியை பதவியில வச்சீங்க, ராஜ்யசபா கொடுத்தீங்க, அது கட்சி இருக்கிறதுக்கு தான் கொடுத்தீங்க, தப்பு இல்லை. நான் பாதிக்கப்பட்டேன், அது வேற விஷயம்.
ம்.
எனக்கு உள்ள நம்பிக்கையை நீங்க மோசம் பண்ணிட்டீங்க.
ம்.
எனக்கு என் உழைப்பை நீங்க வந்து இது பண்ணலை. நம்ம வந்து ஒரு வகையில் அவரால் பாப்புலர் ஆனோம், நம்ம அறிவு திறமை இன்னைக்கு அது வரதுக்கு அவர் ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தாருங்கிற அந்த நன்றியை நமக்கு காட்டுறோம் நம்ம, அது வேற விஷயம். இன்னா செய்தாரை ஒருத்த அவர் நான நன்னயம் செய்து விடல்னு ராமதாஸுக்கு மெரிட்டை தான் நான் பேசுறேன்.
ம்.
அவர் தான் கட்சி, தொண்டர்களும் கேடரும் அவர் கூட தான் இருப்பாங்கிறத நம்ம நம்ம சுட்டி காட்டி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். என்னைக்கும் நம்ம நீதி நியாயத்தோட தான் நம்ம நிற்போம். நம்ம பேசுறதுக்கு ஒரு நியாயம் இருக்கும். சரின்னு நம்ம சொன்னா எந்த பெரிய கொம்பாதி கொம்பானாலும் நம்ம அதை ஃபைட்டும் பண்ணுவோங்கிறதான் வரலாறு. ஓகே, இப்ப மீண்டும் ஜி ஜி கே மணி அண்ணன் சொல்ற மாதிரி ஒன்று சேரலைன்னா இந்த பிளவுபட்ட ரெண்டு ஃபேக்ஷனை யார் மதிக்க போறா? ஓட்டு ராமதாஸ்ட இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி நிர்வாகிகளுக்காக எப்படி அன்புமணிக்கு சீட்டை கொடுப்பாங்க? நிர்வாகிகள் இல்லாம ஓட்டு ராமதாஸ் தான் இருக்குன்னு சொன்னாலும் என்ன சீட்டு கொடுப்பாங்க?
கடைசியில் ஸ்டாலின் ஒரு மூத்த தலைவராக டாக்டர் ராமதாஸை மதிக்கிறாரு. ஐயா உங்க வாங்க ஒரு ஆறு அஞ்சாறு சீட்டு தரேன்னு தானே சொல்லுவார். உங்களை நம்பி இருக்கக்கூடிய கொஞ்சம் அஞ்சாறு பேரை எம்எல்ஏ ஆக்கி விட்டுறேன். கூட்டணி அரசியல் போனால் உங்களை நம்பி இருக்கக்கூடிய அஞ்சாறு அஞ்சாறு பேரை எம்எல்ஏ ஆக்கி விட்டுறேன்.
புரியுது, புரியுது. ம்.
உங்களுக்கே தெரியும், ஸ்டாலின் கொடுத்தா MP post M L A post Ravindran Duraisamy சொல்கிறான்.
ம்.
அது உண்மைதான், அப்படிதானே ஸ்டாலின் சொல்லுவார்.
ம்.
அப்போ அஞ்சாறு எம்எல்ஏக்கு மேலே எப்படி ஸ்டாலின் தருவார்?
ஆனா ஐயாவே அதை விரும்புறதில்ல போலங்களா. அதை சொன்னாரு, இயற்கையா அமைஞ்ச கூட்டணி அதிமுக பாமக கூட்டணி, அதை வந்து அன்புமணி வந்து
நீங்கள் அன்புமணியை கூட்டணியில் எடப்பாடி சேர்த்துக்கிட்டு ஐயாவை சேர்க்க முடியுமா?
ம்.
அப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேரணும். மணியண்ணன் சொல்ற மாதிரி யானை விழுந்துட்டுன்னு எறும்பு மண்ணாடு போடக்கூடிய எறும்பு அல்ல ரவீந்திரன் துரைசாமி.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே உங்களை அரசியல் ரீதியாக வீழ்த்தி காட்டுவேன்னு வீழ்த்தி காட்டினவன், பத்தொன்பதுலையும் வீழ்த்தி காட்டினவன்.
ம். ம்.
ஆனா நீங்க பெரிய சக்தின்னு என்னைக்கு உங்களை நான் மதிச்சு பேசக்கூடியவன். வன்னியர் ஜாதிக்கு நீங்க செய்த நன்மை எந்த ஜாதிக்கும் இன்னொரு தலைவர் செய்யலைங்கிற உண்மையை வெளிப்படையா சொல்லக்கூடிய உங்ககிட்ட இருக்க கூட அதை சொல்லிட மாட்டான்.
ம்.
ஃபேக்ட்.
ம்.
மற்ற சக்திகள் எல்லாம் பலம் இழந்த பிறகு நீங்க சக்தியா நிற்கிறீங்கன்னு நான் பாராட்டினவன்.
ம்.
அது உங்க உழைப்பு.
ம்.
ஆனா நீங்க வந்து இன்னொருத்தரை தலைவரா போட்டு நீங்க நிறுவனரா இருந்தா டீல் பண்ணிருப்பீங்க.
ம்.
உங்க சொந்த மகனை தலைவரா போட்டு அவரை நீங்க எம்பவர் பண்ணி விட்டதுல இப்ப டீல் பண்ணல சிரமப்படுறீங்க. தீரனை தூக்கி போட்டுட்டீங்க. இவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவருக்கு ஒரு இது உண்டு. அந்த இடத்துல விருத்தாச்சலத்துல நிறுத்தி நான் ஒன் இயரை போலரைஸ் பண்ணி ஒன் இயரை கட் பண்ணி அவரு கேப்டன் விஜயகாந்தை ஜெயிக்க வச்சார். அவ்வளவுதான் அதால முடியும். என்ன எனக்கு சொன்ன மாதிரி ப்ராமிஸ் நிறைய நாட்டல்ல. நான் எனக்கு தெரிஞ்ச அளவு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து உங்க எதிர்ப்பு வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணி தோக்கடிச்சேன். பத்தொன்பதுலையும் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள போக விடாம என்னோட கடுமையான முயற்சியில சுனில் கனுகோலு இது பண்ணி ஸ்டாலின் அதை ஏற்றுக்கிட்டனால தோற்கடிக்க முடிஞ்சது. பட் நீங்க ஒரு அரசியல் சக்திங்கிறத யாராலும் யாராலும் அசைக்க முடியாது நான் தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அது அவருக்கு உழைப்பு, அவருக்கு திறமை, அந்த ஃபோல்ஸுங்கிறத யாராலும் அசைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
இன்னைக்கு உங்க மகன் அதை அசைச்சிட்டான்.
ம்.
இப்பவும் சொல்றேன், ஓட்டர்ஸ் அண்ட் கேடர்ஸ் வந்து உங்ககிட்ட தான் இருக்கிறாப்புல. பட் நிர்வாகிகள் அவர்கிட்ட போன பிறகு பாமக டாக்டர் ராமதாஸுக்குன்னு யாரு சீட்டு அள்ளி கொடுப்பா?
ம். ம்.
கிள்ளி தான் சீட்டு கொடுப்பாங்க. அங்கேயும் கிள்ளி தான் சீட்டு கொடுப்பாங்க.
ம்.
அப்ப நம்ம கையில இல்லை, we cannot do and undo things.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னாதான் பலமா பேரம் பேச முடியும்.
ம்.
அல்லது அதுவே இல்லை, தொடர் தோல்வி.
ம்.
ஆனா ஈகோவில் இது பண்றீங்க. உங்களுக்கு வந்து சௌமியா அன்புமணி அங்கே கேண்டிடேட் வந்தது டாக்டர் ஐயாவுக்கு ஏற்றுக்க முடியல.
ம்.
அதுதான் எல்லாத்துக்குமே இங்கே எங்கே பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வந்து யாருக்கும் இலவச ஆசை ஆலோசனைலாம் சொல்றதுக்கு தயாரில்லை.
சரி.
பட் நீங்கள் ஒன்றா இல்லைன்னா உங்களோட நிலைமை ரெண்டு பேருக்குமே மோசமாகும்.
ம்.
அப்புறம் ஒரு பலமான கட்சிங்கிற அந்த இது போயிடும். பத்தோடு பதினொன்று அத்தோடு இது ஒன்றுன்னு போயிடும்.
ம்.
ஏன் விக்கிரவாண்டியில் எடப்பாடி பழனிசாமியை களத்துக்குள்ளே வர விடாம டாக்டர் ஐயா வில் பவர்ல நிறுத்தி இருபத்தொன்பது சதவீத வாக்கெடுத்து ரெண்டாயிரம் வந்தார் இல்லையா?
ம்.
இப்பவும் அவருக்கு அந்த ஒரு வேல்யூ இருக்கு.
ம்.
அவர் இருக்கக்கூடிய அணி வட தமிழகத்தில் அறுபது தொகுதியில் ரெண்டாவது இடம் வரும்.
ம்.
அப்போ அந்த இடத்துக்குள்ள அவர் யாரை சீஃப் மினிஸ்டரா சொல்லி அதை இது பண்ண போறாரு? அவருக்கு சீடர் சீமானை சொல்ல போறாரா?
ம்.
seeman தான் இருநூற்றி பத்து நாளும் தனிச்சு போட்டிங்கிறாரு.
ம்.
அவர் அந்த இடத்துக்குள்ள என் பறையரை போடலைன்னு சொல்லும்போது நான் வன்னியருக்கு இதாட்டு போக தான் வேண்டியிருக்கும். வன்னியர் சமூக பெண்மணியை தான் அவர் கேண்டிடேட்டாக போட்டு ஆறு சதவீதம் வா வாக்கெடுத்தார். நிற்கிறாருங்கிறது அவருக்கு அவருக்கு பெரிய மெரிட்டு.
ம்.
அப்போ அவர் வந்து தனிச்சு போறேன்னு போயிட்டாருன்னு வைங்க.
ம்.
அடுத்து விஜய் விஜய் இன்னெலிஜிபிள். விஜய்க்கு இதுவரை டாக்டர் ஐயா எந்த முக்கியத்துவமும் கொடுக்கல.
ம்.
அன்புமணி பலம் நிரூபிக்காத விஜய் பின்னாடியா அன்புமணி போவார், வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
டாக்டர் ஐயாவும் வந்து விஜய்ங்கிறத ஐயா ஏற்றுக்கவே மாட்டார்.
புரியுது
அப்போ இந்த இந்த களத்துக்குள்ள எப்படி நின்று உங்களை சாதிக்க போறீங்க?
சார். ஆனால் அந்த கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, ஐயாவை மட்டுமே வச்சு கட்சியை வளர்த்துற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு லீக்கா இருக்கக்கூடிய அந்த ஆடியோவில் பேசியிருக்காங்கல்ல. ஐயாவை மட்டுமே வச்சு கட்சியை வளர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய நிர்வாகிகளுக்கு, சக நிர்வாகிகளுக்கு அவங்க சொல்றாங்க.
ஐயாவை மட்டுமே கட்சியை வளர்த்திருக்க முடியுமாங்கிற வார்த்தை வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஐயாவுக்கு மகனை எம்பவர் பண்ணி விட்டு மகனை வளர்த்து விட்டுக்கிட்டு அவர் கண்டெயின் பண்ண முடியாமல் ஐயா திணறது தான் காரணம். அல்லது இந்த அம்மையார் இந்த வார்த்தையை பேசியிருக்க முடியாது.
ம். ம்.
இதே இது அன்புமணிக்கு பதிலாக ஒரு பூத்த அருள்மணியை தலைவராக வச்சிருந்தாருன்னா ராமதாஸை சேலஞ்ச் பண்ணியிருக்க முடியாது, சேலஞ்ச் பண்ணியிருக்க முடியவே முடியாது.
ம். புரியுது.
நீங்கள் இந்த இடத்துக்குள்ள தலைவராக பூத்தா இளங்கோனை வச்சிருந்தா முடியாது.
ம்.
அப்போ நீங்கள் உங்கள் மகனை வச்சீங்க, உங்கள் மகனை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணீங்க, தப்பு இல்லை.
ம்.
ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் ஆனால்தான் அடுத்த பத்து வருஷத்துக்கு கட்சி நிற்குது. நம்ம நியாயமா நியாயமா உண்மையை சொல்கிறோம்.
ம்.
ஆனால் அவர் சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் ஆயிருக்காருல்ல.
ம்.
ஏன்னா இன்னொருத்தர் சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி அன்புமணி சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா அஞ்சரை பர்சன்ட் வந்தது என்ன ஓட்டு வரும்?
ம்.
ரெண்டு அணியும் சார்ந்தே மூன்றரை பர்சன்ட் வராத. ஒருத்தர் ரெண்டு வருவார், ஒருத்தர் ஒன்றரை வருவார்.
புரியுது.
இங்க நான் யதார்த்தத்தை தாங்க சொல்றேன்.
புரியுது. புரியுது.
ராமதாஸ் அன்புமணியை ப்ரொஜெக்ட் பண்ணி கிடைச்சது அஞ்சரை. ராமதாஸ் இப்போ இவர் முகுந்தனை ப்ரொஜெக்ட் பண்றாரு, அன்புமணியும் ப்ரொஜெக்ட் ஆகுறாரு.
ம்.
என்ன கிடைக்கும்? அன்புமணிக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு, இவருக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு, இதுக்கு மேலே எங்க கிடைக்கும்?
ம்.
எப்படி வன்னியர்களுக்கு ஹோப் இருக்கும் ஓட்டர்ஸுக்கு?
ம்.
அப்போ இது பிளவுங்கிறது தோத்து போன உள்ள கட்சியில பிளவு, அஞ்சு சதவீத வாக்கு பலம் உள்ள உள்ள கட்சியில பிளவு.
புரியுது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணக்கூடிய கட்சி தான்ங்கிற அந்தஸ்துக்கு போன ஒரு கட்சியில உள்ள பிளவு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறு வரை முத இடத்தை முடிவு பண்ண கட்சியில் உள்ள பிளவு. தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறுல முத இடத்தை முடிவு பண்ண கட்சியில் உள்ள பிளவு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணி கொடுத்த கட்சியில் உள்ள பிளவு.
ம்.
தென் சென்னை, விழுப்புரம், திருவள்ளூர், சேலம் செம்மலை அண்ணன், மயிலாடுதுறை, தென் திருப்பூர், அந்தியூர் பவா பவானி வன்னியர் ஓட்டில் ரெண்டாயிரம் இடத்தை ஜெயலலிதா உறுதி பண்ணி பண்ணி கொடுத்தது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விஜயகாந்துக்கு அதிரடியில இருந்து.
ம். ம்.
அதே மாதிரி எடப்பாடிக்கு ரெண்டாவது இடத்தை உறுதி பண்ணி பண்ணி கொடுத்ததும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சியை காப்பாற்றினதும் டாக்டர் ராமதாஸ் தான். இந்த இடம் தான் எனக்கு உள்ள என்ன நடந்துன்னு தெரியல. இன்னைக்கு அன்புமணி சொல்றாரு பத்தொன்பதுல நம்ம தனிச்சு நின்றுக்கணும்னு அன்புமணி சொல்றாரு. இதுதான் நம்ம ஒரு விஷயத்தை தரவுகள் இல்லாம கற்பனையில ஒரு விஷயத்துல முடிவு பண்றதுல வந்து சிக்கல் வருது.
ம்.
உண்மையிலே அன்புமணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் சந்திச்ச அணிபணி நின்று இருப்பாருன்னா தமிழக அரசியலே மாறி இருக்கும்.
ம்.
அன்புமணிக்கும் ஒரு சீஃப் மினிஸ்டர் சான்ஸ் வரக்கூடிய அளவுக்கு வந்திருக்கும்.
ம்.
ஆனா seeman அன்னைக்கு இருக்கக்கூடிய உறுதியான நிலைப்பாடு அன்னைக்கு அன்புமணி கிட்ட இல்லைன்னு தான் நினைச்சேன்.
ம்.
ஆனா அன்புமணி சொல்றதை பார்த்தா அந்த பத்தொன்பது முடிவுக்கு யார் காரணங்கிறது எனக்கே டவுட்டா இருக்குது.
புரியுது.
பதினாறுல அஞ்சரை பர்சன்ட் எடுத்தவங்க கலைஞரும் ஜெயலலிதாவும் இல்லாத பத்தொன்பதுல தனிச்சு நின்றுக்கணும்.
ம். ஒரு எட்டு பத்து பர்சன்டேஜ் வரதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்.
எங்கேயோ போயிருப்பாங்க, தமிழக பொலிட்டிக்கல் டைனமிக்ஸே மாறி இருக்கும்.
ம்.
நீங்க கூட்டணி சேர்ந்து அதிமுக ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தீங்க, உங்க இடைத்தேர்தலை உங்களை வச்சு காப்பாத்தி கொடுத்தீங்க.
ம்.
அது நான் அன்புமணி தான் காரணம்னு நான் நினைச்சேன். நீ அன்புமணி சொல்றதை பார்த்தா வேற மாதிரி இருக்குது. அப்ப இதுல உள்ள என்ன நடந்துங்கிறதுல நமக்கு தெளிவில்லாம விஷயங்களை பேச முடியாது, விருப்பத்துக்கு எதையும் பேசிட்டு இருக்க முடியாது.
ம். புரியுது.
ஸோ பாமக விஷயம்ங்கிறது அவங்க சேர்ந்து நின்னே தோத்தாங்க, ரெண்டாவது இடத்தை தான் முடிவு பண்ணாங்க, பிரிஞ்சு போனாங்கன்னா ரெண்டு பேருக்குமே அது வீழ்ச்சி தான்.
ம்.
இப்பவும் கேடர்ஸ் மத்தியில் தமிழ் தேசியர்கள்லாம் நாம் தமிழர் சீமான தலைவராக பார்க்குறாங்க, இந்துத்துவங்கள்லாம் பாஜக அங்கே வரணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
மந்திரமாலை, அக்னிகுல சத்திரியர்கள், அக்னியில பிறந்தவங்க சத்திரியர்கள், அந்த இதெல்லாம் வந்து இந்துத்துவாக்குள்ள போகுது.
ம். ம்.
சௌமியா அன்புமணியும் அவங்க இந்துத்துவா இதுகளையும் ராமர் கோயில் இதுலையும் ரொம்ப சிறப்பாக பெருமையாக அந்த மக்களை வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மையில சௌமியா அன்புமணி போகிறாங்க.
ம்.
இவரும் வந்து பாஜக கூட்டணிக்கானவங்க சௌமியா அன்புமணியும் அன்புமணின்னு சொல்றதுல அவங்க பெருமையாட்டே ஏற்றுக்கிறாங்க.
ம்.
சௌமியா அன்புமணி அதை பெருமையாட்டே ஏற்றுக்கிறாங்க, அதை ஒன்றும் அவங்க மறுக்கலையே.
புரியுது. ம்.
அப்போ வன்னியர்கள் வந்து பெரிய பெரிய இந்து சமுதாயம், இவர் எங்க கிராமணி எங்காளு நாடார் அவர் யாரு நாராயணசாமி ஒரு நான் வன்னியர் பொலிட்டிக்ஸை பண்ணி புதுச்சேரி அரசியலை ஆக்கம் செய்த பாஜக தலையிட்டு தான் ப்ரோ வன்னியர் பண்ணி இவர் ரங்கசாமி சிஎம், நமச்சிவாயம் அவரும் வன்னியர் தான் டெப்டி சிஎம், இவர் ரெண்டு கிறிஸ்தவ வன்னியர்கள் எம்எல்ஏக்கள் அமைச்சர்னு அந்த இது வந்து போகுது.
ம். ம். ம்.
இன்னைக்கு வன்னியர்கள் வந்து இந்துத்துவால பாஜகவால ஒரு பெரிய சக்தி ஆயிட்டாங்க.
ம்.
டாக்டர் வந்து அந்த இடத்துக்குள்ள ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டு வந்ததா சொல்றாரு. ஜெய் ஸ்ரீராம் தான் இன்னைக்கு வன்னியர் ஆட்சி, வன்னியர் ஆட்சியில் ஒரு ரங்கசாமி அவர் பொதுவான ஒரு காமராஜ் தொண்டர், சிவாஜி ரசிகர், அவர் சிஎம்மா இருக்கிறாரு.
ம். ம்.
பட் வன்னியர் அவர் அவர் வந்து இன்னைக்கு ஆட்சி கட்டல இருக்கக்கூடிய அளவுக்கு பாஜக புதுச்சேரியில் உதவி இருக்குங்கிறத மறந்துட முடியாது.
ம்.
ஸோ இங்கே இன்னைக்கு இந்த கேடர்ஸ் வந்து தமிழ் தேசியம்னு ஏழு வருடமானாலும் ஏழு வருடமானாலும் பிரபாகரனுக்காக வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு தமிழுக்கான அனுப்பன்னு டாக்டர் ஐயா சொன்னார். சுயநிர்ணய உரிமை தீர்மானம் போட்டார். தென் அந்த மாநாடு தெரியும் இல்லையா, தமிழர் வாழ்வுரிமை மாநாடு பெருசாக இருந்தது இல்லையா?
ம். ம்.
ஸோ இந்த கட்சிக்குள்ள கட்சியே சித்தாந்த ரீதியாட்டு வந்து இந்துத்துவா தமிழ் தேசியம்னு பிரிஞ்சு போய் நிற்குது.
ம்.
சேர்ந்து நின்னாதான் அது கட்சியாக நிற்கும்.
ம்.
ஸோ இந்த பிளவுங்கிறது இந்த கட்சியை வந்து ரொம்ப சீனப்படுத்திடும். இவ்வளோ வருஷம் நின்று சாதிச்சது பெரிய விஷயம்.
ம்.
மூப்பனார் சாதிக்காததை, கேப்டன் விஜயகாந்த் சாதிக்காததை, தென் அண்ணன் வைகோ சாதிக்காததை டாக்டர் ஐயா சாதிச்சுட்டாரு. இது ரொம்ப டேஞ்சரஸ் இதில் போகுது. நம்ம இதில் ரோலும் இல்லை, எதுவும் இல்லை.
புரியுது, புரியுது.
பட் டாக்டர் ஐயா மேலே நமக்கு நன்றி உணர்வு இருக்குது, கோபம் இருக்குது.
புரியுது.
அது வந்து அவ்வளோ லாயல்ட்டியாக இருந்த இருந்த நம்மளை ஏமாத்திட்டாருங்கிற கோபம் சாதாரண மனுஷனுக்கு வரக்கூடிய கோபம் தான்.